வணக்கம் நண்பர்களே, மாயாச்சின்னு சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ரகுராம் வந்து சொத்தை வந்து பரம்பரை சொத்தை விற்று எல்லாத்துக்கும் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு பங்கு கொடுக்கலாம் அப்படின்னு வந்து முடிவெடுக்கிறாங்க. இந்த விஷயம் நம்ம புவனேஸ்வரி வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. குடும்பம் பிரியதுக்கு இதுவே வந்து காரணமாக இருக்க போகுது. பத்மா பார்வதி வந்து கண்டிப்பாக இதில் பிரச்சனை பண்ணுவாங்க. அவங்களால ரகுராம் குடும்பம் வந்து உடைய போகுது. நம்ம பிரச்சனை பண்ணாமலே தன்னால் உடைய போகிறோம் பாரு அப்படின்னு வந்து பசுபதி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே கணம் வந்து அந்த கெமிக்கல் ஃபேக்ட்ரி ஒன்று வருது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரகுராம் கிட்ட வந்து நீங்கள் விலைக்கு எங்கிட்ட தந்தீங்கன்னா இதோட இப்போ இருக்க விலைவாசியை விட 2 மடங்கு லாபத்தை போட்டு நாங்கள் அந்த இடத்த வாங்கிக்கிறோம், கெமிக்கல் ஃபேக்ட்ரி வைக்கலான்னு இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஐயோ நாங்கள் நீங்கள் 5 மடங்கு லாபத்தை அள்ளி கொட்டுனா கூட அந்த இடத்த நாங்கள் உங்களுக்கு விற்கிறதாட்டி இல்லை, நீங்கள் அதில் வேஸ்ட் வரும் அந்த கழிவெல்லாம் நீங்கள் எங்கே கொண்டு வந்து தட்டுவீங்க, மக்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய விஷயத்தை எங்கள் சுயநலத்துக்காக நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்த முடிச்சு கொடுங்க அப்படின்னு வந்து உங்களுக்கும் ஈக்குவல் ஷேர் இருக்குல்ல அப்படின்னு வந்து நம்ம அந்த நபர்கள் வந்து நம்ம பார்வதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. அதோட ஒரு நெக்லஸை வாங்கி கொடுத்து நம்ம பார்வதியை தூண்டி விடுறாங்க. நீங்கள் தான் இந்த இதை முடிச்சு கொடுக்கணும் ரகுராம்கிட்ட பேசி அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நெக்லஸ் அழகுல மயங்கின நம்ம பார்வதி நான் மாமாட்ட பேசி இதை முடிக்கேன் அப்படின்னு வந்து நம்ம ஜானகி அம்மாட்ட வந்து சொல்லி, அக்கா இதுக்கு வந்து நீங்கள் தான் வந்து மாமா கிட்ட நல்ல லாபம் கிடைக்கல முடிச்சு வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லணும்னா நம்ம ஜானகி அம்மா வந்து பேசுகிறாங்க ரகுராம் கிட்ட. ஐயையோ இது முடியாது ஜானகி, நீ யாரு சொன்னாலும் நான் கேட்க போறது இல்லை, நம்ம நலனுக்காக அடுத்தவங்க வந்து பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு வந்து நம்ம ரகுராம் வந்து அழுத்தம் திருத்தமாக ஒரு முடிவை எடுத்துக்கிறாங்க. இதனால நம்ம சிவா கிட்ட குழப்பத்தை உண்டாக்குறாங்க. உங்க அண்ணனுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கா, நம்மளுக்கு இல்லையா, நம்மளுக்கும் கூட ஒரு மடங்கு லாபம் கிடைக்கும், அப்படி இருக்க நேரம் ஏன் இந்த இடத்த அந்த கெமிக்கல் ஃபேக்டரிக்கு விற்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்னடி நினச்சிக்கிட்ட உன் அப்பை வீட்டு சொத்தா, இதெல்லாமே எங்கள் அண்ணனோட இதுதான், அன்னை வந்து பரம்பரை சொத்தாக இருந்தாலும் அண்ணனோட உழைப்பு செல்வாக்கில் தான் இது வந்து நாங்கள் அப்போவே விற்காம வச்சுருந்தோம், இதுக்கெல்லாம் வந்து இப்போ இருக்குன்னா அந்த சொத்து அது அண்ணனோட பொறுப்புக்காக தான் இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டு உடைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம பார்வதி எல்லாமே வந்து நம்ம சிவாயை வந்து எடுத்தவங்க கவுத்தோன்னு எது தெரிஞ்சு பேசுகிறாங்க. அடித்து உதச்சி வீட்டை விட்டு வெளியே போடி, உனக்கும் இந்த வீட்டுக்கும் சம்மந்தம் கிடையாது, அந்த மகாலிங்கத்தோட புத்தி தானே உனக்கும் இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து வெளுத்தெடுக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம்ம அதிரடியான பரபரப்பு கட்டணி சொல்லலாங்க. நம்ம ரகுராம் குடும்பத்துக்குள்ளே வந்து புயல் வீச போகு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒவ்வொருத்தராக தனித்தனியாக பிரியதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்க போகுது அப்படின்னு வந்து நம்ம புவனேஸ்வரி பசுபதி வந்து பேசிக்கிறாங்க. ரகுராம் வந்து அவங்க பரம்பரை சொத்து வந்து இப்போ கேஸில் இருந்தது அவங்க கையில் கிடச்சிடுச்சு. அதனால அந்த சொத்தை வந்து விற்று அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லாத்துக்குமே பங்கு கொடுக்க போறானா அப்படின்னு வந்து புவனேஸ்வரியும் பசுபதியும் பேசிக்கிறாங்கன்னே சொல்லலாங்க.
இந்த புவனா இந்த பங்குனால ஏதாவது பிரச்சனையை நம்ம உண்டு பண்ண பார்க்கலாமா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ரகுராம் பங்கு கொடுக்கறது வந்து நிச்சயமா பிரச்சனையை வரக்கூடிய விஷயம்தான். ஏன்னா பத்மா பார்வதிக்கு இந்த பங்குல பிரச்சனை கண்டிப்பா ஏற்படும். அவங்க தான் அந்த குடும்பத்தை பிரிக்கணும் அப்படின்னு வந்து நினைக்காளு. அதனால அவங்க வந்து நம்ம பிரச்சனை பண்ணாமலே இதுல ஆட்டோமேட்டிக்கா பிரச்சனை வரும். அதனால நம்ம வேடிக்கை மட்டும் பார்த்தா போதும்னே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. அப்படியா சொல்ற அப்படின்னு வந்து கேட்க நேரம் ஆமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம புவனேஸ்வரியும் பசுவதியும் பேசிக்கிறாங்க. அதே கணம் ஒரு கெமிக்கல் ஃபேக்ட்ரி வைக்கக்கூடியவங்க நம்ம ரகுராம் கிட்ட வந்து பேசுறாங்க. எப்படியும் அந்த விலை இடத்த விலைக்கு தானே கொடுக்குறிய, அப்போ நாங்க கூட ஒரு 2 மடங்கு லாபத்தை போட்டு வாங்கிக்கிட்டோம், 2 மடங்கா உங்களுக்கு லாபமும் கிடைக்கும், அந்த இடத்த விட நாங்கள் 2 மடங்கு அதிகமாக தரோம், நீங்கள் வந்து எங்களுக்கே தாருங்க, நாங்கள் ஒரு கெமிக்கல் ஃபேக்ட்ரியை வைக்கலான்னு இருக்கோம், கெமிக்கல் ஃபேக்ட்ரி எல்லாம் வைக்கண்டா, எங்கள் இடத்த நாங்கள் 5 மடங்கு நீங்கள் லாபம் போட்டு தந்தாலும் நாங்கள் உங்களுக்கு தராதா இல்லை. ஏன்னா கெமிக்கல் ஃபேக்ட்ரி வச்சா அதில் எவ்வளோ வேஸ்ட்டு வரும், அந்த கழிவெல்லாம் நீங்கள் எங்கே கொண்டு தட்டுவிய, அதெல்லாம் நடக்காத விஷயம். அதுக்காக நாங்கள் உங்கள்கிட்ட வந்து அந்த இடத்த வந்து விற்க போகிறது இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரகுராம் அழுத்தம் திருத்தமாக வந்து கெமிக்கல்காரவங்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னே நெத்தி அடியாக கெமிக்கல்காரங்களுக்கு இருக்குது. எங்கள் சுயநலத்துக்காக நாங்கள் நாங்கள் லாபம் சம்பாதிக்கிறதுக்கு உங்கள்கிட்ட வந்து இந்த கெமிக்கல் கம்பெனிக்கு தந்தால் பொதுமக்கள் பாதிப்படைவாங்க, நான் அப்படி பாதிக்கடைய விற்க மாட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னா கெமிக்கல்காரங்க ஓட்டம் பிடிக்காங்க. நம்ம புவனாட்ட வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. நிச்சயமா இது நடக்கணும்னா ஒரு வழி இருக்கு, அந்த வீட்டில் பார்வதின்னு ஒருத்தி இருக்கா, அவளை பிடிச்சா கண்டிப்பா இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ஒரு நெக்லஸை வாங்கிக்கிட்டு அந்த கெமிக்கலுக்கு இடத்த வந்து விலைக்கு பேசுறவங்க ஒரு நெக்லஸை பார்வதிக்கு வாங்கி கொடுக்குறாங்க. மேடம் இது உங்களுக்கு தான், இதை வாங்கிக்கோங்க, எதுக்காக என்னட்ட கொடுக்குறீங்க? அதுதாங்க ரகுராம் அந்த இடத்த எங்க கெமிக்கல் ஃபேக்ட்ரி வைக்கிறதுக்கு கொடுக்கணும், அதை பேசி முடிச்சு தருவீங்கன்னா இது உங்களுக்கு தான் அப்படின்னு வந்து சொல்லுங்க. தாராளமா நான் இப்பவே மாமா கிட்ட பேசுறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு எங்களுக்கும் அதே உரிமை இருக்கு அப்படின்னு வந்து நினைச்ச பார்வதி நம்ம ஜானகி அம்மாட்ட பேசுறாங்க. அக்கா இதுல 2 மடங்கு லாபம் கிடைக்கும்னா நம்மளுக்கு நல்லது தானே, எங்க பங்குக்கு லாபத்தை நாங்க வாங்கணும்னு நினைக்கிறோம், அதனால நீங்க பேசிக்கிடுங்க மாமா கிட்ட அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நான் பேசுறேன் பார்வதி அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு நம்ம ஜானகி அம்மா ரகுராம் இப்ப பார்த்து, இந்த பாருங்க இந்த விஷயத்த இந்த இடத்த நம்ம ஏன் வந்து கெமிக்கல் கம்பெனிக்கே கொடுக்கக்கூடாது, நம்மளுக்கு லாபம் தாங்க அப்படின்னு வந்து சொன்னேன். வாயை மூடு ஜானகி, இதுல பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்க, இந்த வேஸ்ட் எல்லாம் எங்க கொண்டு தட்டுவாங்க, அதனால பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்க, நான் 5 மடங்கு லாபம் தந்தாலும் கொடுக்க போறது இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல உன்னை அவங்கள்ட்டையும் சொல்லிட்டேன், உன்னிட்டையும் மறுபடியும் வந்து சொல்லணுமா, இந்த வீட்டுல யாரும் இதுக்கு மேல் இதை பற்றி பேசாதுங்க அப்படின்னு வந்து நம்ம ரகுராம் வந்து சொல்லிடுறாங்க. இந்த சைடு பார்த்தா நம்ம பார்வதிக்கு ஆட்டம் ருத்ர தாண்டவம் வீட்டுல ஆட ஆரம்பிச்சிட்டுன்னு சொல்லலாம்.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க உங்க அன்னை? ஏன் வந்து நம்மளுக்கு வந்து அதே மாதிரி ஈக்குவல் உரிமை இருக்கு, அவங்களுக்கு மட்டும் இல்லை. அப்படி இருக்க நேரம் நம்ம பங்குக்கு லாபம் கிடைச்சா நம்ம கொடுக்க வேண்டியதானுங்க. எல்லாம் உங்ககிட்ட நான் சொல்லிட்டு இருக்கணுமா, நீங்க எதிர்த்து ஏன் கேட்க மாட்டீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம பார்வதி வந்து நம்ம சிவாவைய உழுக்கெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நேரம் தான் சிவா ஒரு அடி அடிக்கிறாங்க. என்னடி நினைச்சிட்ட, எங்க அண்ணனை எதிர்த்து பேசுறியா நினைச்ச? எங்க அண்ணன் ஒரு இந்த வீட்டையே வாழ வச்சது, எங்க அண்ணன் மட்டும் இல்லாட்டா அந்த சொத்து எப்போவே நாங்க வித்திருப்போம். இந்த அவ்வளோ சொத்தையும் கட்டி காத்து விற்க விடாம எல்லாம் பாதுகாத்து கொண்டு வந்தது எல்லாமே வந்து எங்க அண்ணன் தான். கண்டிப்பா எங்க அண்ணன் எடுக்க முடிவுல கரெக்டா தான் இருக்கும், எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ வந்து இந்த வீட்டுக்கே வந்து சரிப்படாத ஆளா இருக்காடி, அதுக்காக தான் உனக்கு இப்படிப்பட்ட பேச்சு எல்லாம் வருது. அந்த மகாலிங்கத்தோட பேச்சு தானே உனக்கு வருது. அவன் சொந்த மகளையே வந்து கொன்ன வேண்டி நீ அதே மாதிரி தானே இருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சிவா வெளுத்தெடுக்கிறாங்க. இந்த வீட்டுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லை, இப்பவே இந்த வீட்டை விட்டு போடி அப்படின்னு வந்து ஒரு கட்டத்துல அடிச்சு துரத்த ஆரம்பிச்சுட்டாங்கங்க. இந்த சைடு நம்ம மாயா பார்த்துட்டு தடுக்கிறாங்க. ஐயோ சித்தப்பா, ஏன் இப்படி நீங்க சித்தியை போட்டு அடிக்கிறீங்க, அவங்க என்ன தப்பும் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாலும் உனக்கு தெரியாத மாயா, அந்த இடத்த கெமிக்கல்காரங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு அன்னை எவ்வளவோ சொன்னதை கேட்காம இவ கெமிக்கல் ஃபேக்டரிக்கு கொடுத்தா என்ன, எங்க பங்கு எங்க பங்குன்னு பிரிச்சு பேக்க ஆரம்பிச்சுட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெளுத்தெடுக்கிறாங்க. சித்தி இவ்வளோ பேசுறாங்கன்னா என்னமோ நடந்திருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம மாயா வந்து யோசிக்கிறாங்க. மாயா வந்து ஒரு கட்டத்துல கண்டுபிடிக்கிறாங்க, நம்ம பார்வதி கெமிக்கல் ஃபேக்டரி கிட்ட வந்து அந்த நெக்லஸை வந்து அந்த அவங்ககிட்ட இருந்து வாங்கினது தெரிய வருது. அதே நேரத்துல இதுல புவனேஸ்வரியோட தூண்டுதல் இருக்கு அப்படின்னு வந்து தெரிஞ்சு நம்ம மாயா வந்து கொந்தளிக்கிறாங்கன்னே சொல்லலாங்க.